காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு 5 போலீசாரை 2 நாள் காவலில் விசாரிக்க சிபிஐ அனுமதி. மதுரை கோர்ட் உத்தரவு. மதுரை ஆகஸ்ட் 6. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் நகை திருட்டு புகாரில் விசாரணையின் போது அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் கைதான மாமனாமதுரை தனிப்படை சேர்ந்த கண்ணன், பிரபு, ஆனந்த், ராஜா, சங்கரபாண்டியன் ஆகிய 5 போலீஸ்காரர்களை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு சிபிஐ சார்பில் மதுரை மாவட்ட தலைமை குற்றவியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி செல்லப்பாண்டியன் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தபோது அப்போது இந்த வழக்கில் கைதான 5 போலீஸ்காரர்களும் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களின் நீதிபதி, உங்களை சிபிஐ அதிகாரிகள் 2 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். உங்களின் கருத்து என்ன என கேட்டார். அஜித் அவர்கள் எங்களுக்கு இந்த ஆட்சேபனையும் இல்லை என தெரிவித்தனர். இதையடுத்து நீதிபதி போலீஸ்காரர்களை 2 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிஐக்கு அனுமதி வழங்க உத்தரவிட்டது. கோர்ட் உத்தரவின் பேரில் 5 போலீசாரையும் நேற்று இன்றும் சிபிஐ அதிகாரிகள் விசாரிப்பது குறிப்பிடத்தக்கது.